Welcome to Anandhi Sri Home Kitchen. இன்னைக்கு அவரைக்காய் போட்டு பருப்பு உசிலி பண்ண போகிறேன். அவரைக்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு கொஞ்சம் எழுபத்தஞ்சி பர்சன்ட் முக்கால் பாகம் ஒரு கொஞ்சோண்டு இதுக்கு தகுந்த அளவுக்கு சால்ட்டு போட்டு கொஞ்சம் வேக வச்சு வச்சுக்கணும். கடலப்பருப்பும் துவரம் பருப்பும் சரி சமானமாக ஒரு சின்ன கப்பில் ரெண்டும் சேர்ந்து ஒரு நூற்றம்பது அளவு எடுத்துட்டு இருக்கேன். அது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். வரமிளகாய் ஒரு பத்து எடுத்துட்டு இருக்கேன். உங்க காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்க எடுத்துக்கோங்க. இது பருப்பு சேர்க்கறதுனால பூண்டு சேர்க்கணும். இல்லை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க விட்டுடுங்க. நான் ஒரு பத்து சேர்த்துருக்கேன், பத்து பல் பூண்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சோம்பு சேர்த்துருக்கேன். வாசனையா இருக்கும், ப்ளஸ் டைஜஷனும் ஆகும். இந்த கொத்தமல்லி தண்டு பகுதி இது போட்டால் ரொம்ப டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் எலசா எடுத்துட்டு இருக்கேன், துண்டு துண்டா நறுக்கி அதையும் இதை சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி, இதுலேயே பெருங்காயம் போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் கொஞ்சம் அரைச்சின்னு வந்துடலாம். கொஞ்சம் குறை குறைப்பா அரைக்கலாம், ரொம்ப வழுமுன்னு அரைக்க வேண்டாம். பேன் காஞ்ச உடனே கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக ஒரு அஞ்சாறு ஸ்பூன் விட்டுக்கணும் தாராளமாக. ஏன்னா இது வந்து இதுலேயே வந்து வேக வைக்கணும். கடுகு ஒரு அரை ஸ்பூன், கடுகு பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் ஒரு பத்து நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். இது போட்டால் கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்க பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. உளுத்தம் பருப்பு செவந்த உடனே இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின உடனே இந்த அரைச்ச விழுது எடுத்து போடலாம். உங்களுக்கு எண்ணெய் அதிகம் சேர்க்க வேணாம்னு நினைச்சீங்கன்னா இட்லி குண்டான்ல இது மாதிரி உருட்டி ஆவியில ஒரு எட்டு நிமிஷம் வேக வச்சுட்டு இப்படி உதுத்தீங்கன்னா உதிர்ந்துரும். அப்புறம் இந்த அவரைக்காயோட எடுத்து சேர்த்துக்கலாம். இதுலயே வதக்கினோம்னா கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படும். ஆனா இது மாதிரி பண்ணாதான் நமக்கு கொஞ்சம் டேஸ்டா இருக்கும்.
இப்போ அரைச்சி விழுத இதில் சேர்த்துக்கலாம். இப்படி கலரி விடணும். எண்ணெய் வந்து எண்ணெயிலேயே தான் வேகணும். அது தண்ணியெல்லாம் தெளிக்க கூடாது, எண்ணெயில தான் வேகணும். உங்களுக்கு எண்ணெய் கம்மியானா ஆவியில வச்சுக்கோங்க. இப்ப நான் அவரைக்காய்க்கு தகுந்த அளவு வேக வைக்கும் போதே உப்பு போட்டுட்டேன். இப்போ இதுக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் நான் சால்ட் சேர்த்துக்கிறேன். காரம் உப்பு உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. சிம்ல வச்சிருங்க, அடி பிடிக்கும். கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தா ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் மூடி வச்சிடலாம். மூடியை திறந்துட்டு ரெண்டு மூணு தடவை நீங்க கலரி கொடுக்கணும். கலரி கொடுத்தாதான் அடி பிடிக்காம இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் வேணும்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கங்க. அப்பதான் உதிர் உதிரா நமக்கு கிடைக்கும். இந்த அவரைக்காயை சேர்த்துடலாம். இதுலயே உப்பு இதெல்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் மூடி போட்டு இருக்கட்டும், அப்பதான் கொஞ்சம் வேகும். அடிக்கடி நாலஞ்சு முறை மூடியை திறந்து இது மாதிரி கிளறி கொடுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். பாருங்க, இப்ப உதிர் உதிரா வந்துடுது. அடி பக்கம் கூட கொஞ்சம் பொன் வறுவலா ஆகும். இது மோர் குழம்பு, ரசம் இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு சைட் டிஷ்ஷாக ரொம்ப டேஸ்டா இருக்கும். அவரைக்காய் பருப்புசிலி ரெடி.